பெங்களூரில் பார்ப்பாருல்ல, பெங்களூரில் பார்ப்பாரு.
பிடிங்க, அப்படியே பிடிங்க, நீங்கள் பிடிங்க.
ஓம் சக்தி கோயில் எங்க இருக்குங்கக்கா? ஓம் சக்தி கோயிலுங்க இப்படியே நேரா போங்கக்கா,
இப்படி நேராக போங்க. இப்படி போய்
சரி, நேர் ரூட்டே போங்க.
நேரா போங்க.
நேராக போகலாம். நேராக போய் இப்படி வளைஞ்சி திருப்பி ரைட் அடிங்க. பாலம் வரும், சின்ன பாலம் வரும், அதில் போங்க.
ஒரு 2 ஸ்டெப் தள்ளி வந்துட்டு போதுங்க, அப்படியே கம்மியாயிடும்.
ஆ
ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் தள்ளி வந்துட்டா போதுங்க.
ம் ம் ம்.
இது தண்ணி வேகமாக இருக்குனால இது நம்மளுக்கு ஸ்பீடாக.
ஒரு இல்லைண்ணா, நம்ம அப்பாவுக்கு அப்படி தான் காட்டினாரு.
ஆ சரிங்க
ஒரு அடி தள்ளி தான் போட்டேன். ஏன்னா அந்த செவுரு இடிக்குதுன்ட்டு போரு தூக்கிறதுக்கு.
சரிங்க. முடிஞ்ச அளவுக்கு தள்ள வேண்டாங்க, இதே ஓட்டுங்க.
ஆ அதான் கேட்டுக்கலாம் டவுட்டு.
அரை அடி தள்ளாங்க, நம்ம தள்ளிங்கன்னா அப்புறம் தண்ணி கம்மியாக போயிடும்.
ஆ சரி.
இல்லை, செவுரு தள்ளி தான் வரும்.
ஏன்னா வைக்கிற அதாங்க,
செவுரு அந்த பக்கம் கல் செவுரு இருக்குது. செவுரு தள்ளி 2 அடி இருக்குது.
போஸ்ட் போஸ்ட் வரலப்பா தோண்டணும். அதுக்கே 2 அடி கட்டை கட்டுறோம் நம்ம.
ஏய் அது நீ பண்ண, அது நீ அதுக்காக அப்படியே பண்ணிடு.
அது பண்ணிக்கலாம் நம்ம. அதில்
ஏன்னா ஒரு முக்கால் அடி தள்ளி கூட செஞ்சுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நம்பவும் தள்ளிடாதீங்க. தள்ளினா அரை அடி இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளுங்க.
ஆ அதான் ஒரு முக்கால் அடிக்கு முக்கால் அடி அவர்
போஸ்ட் எங்கடா வரும்? இங்கே தானே வரும் போஸ்ட்டு. இங்கே ஒட்டி வருது அந்த கல். அந்த கல் அங்கே ஒட்டி வைக்கணும்.
ஓ, அது மேனுவலே 2க்கு 2 கட்டணும்ப்பா.
மேனெல்லாம் பிரச்சனை இல்லை. இவன் ஒருத்தன் அரை அடி முன்ன போதாதா செவருக்கு அதுக்கும்.
மாமா ஓடி வந்து பார்த்துட்டு யாருமே இல்லை சொல்லி அதெல்லாம் வச்சிருக்கா. மாமா சொல்லிட்டு யாருமே இல்லைன்னாரு. நான் உட்காந்துருந்தேன். அப்பதான் நான் அப்பதான் வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தேன் நான் மாமாவை. ஒருத்தர் நான் பாலகிருஷ்ணன் ஒரு கூட்டிட்டு வரேன் வந்திருக்கேன். நான் அப்போ நான் தான் கூட்டிட்டு.
இது கால் பார்த்துங்க ஜலக்காடு.
ஆ.
ஒரு கால் வருங்க இப்படி.
அதான் நாலாம் மூணு.
கரெக்டாக இது கிராஸ் வருங்க இடம் கொஞ்சம்.
ஆமாங்க.
ஆ கிராஸ் சரி.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜன்மம் பல.
హలో, మిగతా బోరేసం పూసేసి ఉండారు దాని ఉండాను యాత నూలు ఉంది అని చెప్పి చూతురు కదా టంకాయ పెట్టి అద్దా చూసి ఉండారు. చేసి ఉండారు. అంతదా అయిపోయా 2 నిమిషం దా. సరే, లేకపోతే నూనె అంతా వేసి తాల్చి ఉండారా?
நல்லா அடிச்சு விட்டுறேன்.
ஆஃப் பண்ணிக்கோங்க.